Welcome to Sasi media. நேத்து விஜய் சேதுபதி வந்து சாண்ட்ராவை ரோஸ்ட் பண்ணார் இல்லையா? இதுக்கு முன்னாடி தமிழ்லயே நடந்த ஒரு சீசனுடைய ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதை பத்தி பேச போறோம். சபரியோடைய கர்மா அப்படியே திரும்பிடுச்சு நம்ம Divyaவுக்கு. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு குறும்படங்கள் போடணும் இல்லையா, அது என்ன குறும்படம் அப்படிங்கிறது. நேத்து நடந்தது இல்லையா விஜய் சேதுபதிக்கு, இதே போல ஒரு விஷயம் சல்மான் கானுக்கு நடந்தது. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிற இந்த 4 விஷயங்களை இதுக்குள்ள நம்ம பேச போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கை தட்டி விடுங்க மக்களே. ஃப்ரீ தானே லைக்கு, கொஞ்சம் தட்டி விடுங்களேன். லைக்கை தட்டினாதான் இன்னும் 4 பேருக்கு போகும். குறைஞ்சது ஒரு 1000 லைக்காவது வரணும். அதனால அப்படியே தட்டி விட்டுடுங்க. அப்படியே ஹைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் தட்டி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நேத்து நடந்ததுல ஒரு இன்சிடென்ட். விஜய் சேதுபதிக்கு இவர் கவுண்டர் அட்டாக் வந்து திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருந்தார் பிரஜன். அதாவது விஜய் சேதுபதியால ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றதுனே தெரியல. அவரும் பேசி பார்த்தாரு, அவர் மேல தப்பே நான் சொல்லலை. சூப்பராகவே வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு ஒரு அளவுக்கு மேல சேரை போட்டு உக்காந்தாரு. அவரை எவ்வளோ அவமானப்படுத்தணுமோ அவமானப்படுத்தினாரு. ஆனா அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் திரும்ப புரிஞ்சிக்காம பிரஜன் தான் பேசினாரு. இதுல அவர் மேலதான் தப்பு. அப்ப அவர் என்ன பண்ணாரு, இதுக்கு மேல ஒன்ன சொல்லி புரிய வைக்க முடியாதுடா போடா அப்படின்ட்டு கோட்டை தூக்கிட்டு போயிட்டார். இதே ஒரு இன்சிடென்ட் ஹிந்தியில நடந்திருக்கு. அந்த ஹிந்தியில நான் போட்டோ தான் போட முடியும். வீடியோ வந்து ட்விட்டர்ல வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு, அதை நீங்க பாருங்க. அதுல அப்படியே அழகா என்ன நடக்குதுன்னா, சல்மான் கான் வந்து நார்மலா பேசுவார். அது என்ன இன்சிடென்ட்லாம் நமக்கு தெரியல, அது பார்த்தா தான் தெரியும். அப்ப அந்த அங்க இருக்கிற கண்டஸ்டன்ட் ஒருத்தர் என்ன பண்ணுவான், அந்த உட்காந்துருக்காரு பாருங்க, இவர் தான் என்ன பண்ணுவாருன்னா வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசுவார். ஒரு கட்டத்துக்கு மேல சல்மான் கான் வந்து சொல்லி பார்ப்பார், அமைதியா தான் சொல்லுவாரு. ஆனா அவர் திரும்ப திரும்ப வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட எல்லாம் திட்டிக்கிட்டு நிற்பாரு. அந்த இடத்துல சல்மான் கானுக்கு ஒரு ரோசம் ஒண்ணு வந்து எந்திரிப்பார் பாருங்க. முதல்ல மரியாதையை நிறுத்திடுவாரு. ஏய் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி அவனை கையை நிறுத்தி முதல்ல வாய்ஸை ரைஸ் பண்றதை நிறுத்துறா அப்படின்னு ஆரம்பிச்சு அவனை போட்டு பொளந்து எடுத்திருப்பாரு. அதுதான் இப்போ சோசியல் மீடியாவில், அதை நானா இப்போ எடுத்து போடலை, சோசியல் மீடியாவில் வைரல் ஆகுது. அதாவது விஜய் சேதுபதி கீழே இருப்பார், கோட்டை தூக்கிட்டு போவார், பிரஜன் அப்படியே முறைச்சி நிற்பார். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போயிட்டு இருக்கும். சல்மான் கான் சல்மான் கான் தான். என்னதான் நண்பனாக இருந்தாலும் உங்களை விஜய் சேதுபதியை வந்து விஜய் சேதுபதி உங்களை அவர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி வராருன்னா உங்கள் வாய்ஸை நீங்கள் ரைஸ் பண்ணி தான் ஆகணும், நண்பன்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான். சரி, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்தது ரெண்டாவது இன்சிடென்ட் என்னன்னா, சபரியோடைய அந்த கர்மா திரும்பிக்கிடுச்சு அப்படின்னு சொன்னல, அது என்ன இன்சிடென்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்று Divyaவை ஏந்திரிச்சு சாண்ட்ராவுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த பிரச்சனையை அடுத்து பேசுவோம். சாண்ட்ரா வந்து நீங்க தான் கெடுத்தீங்க, சாண்ட்ரா வந்து நல்லவங்க தான், நீங்க தான் வந்து அவங்கள வந்து ஜெயிலுக்கு போகப்படாம ஒரு நாடகம் ஆடினீங்க தலைவலி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணியிருப்பார் இல்லையா. ஆக்சுவலா அந்த இடத்துல சாண்ட்ரா மேலேயும் தப்பு இருக்கு. சாண்ட்ரா விட்டுட்டு இவங்கள போட்டு ரோஸ்ட் பண்ணி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஓகேவா, சாண்ட்ரா விஷயத்த அப்புறம் பேசுவோம். இதுல என்ன சபரியோட கர்மா திரும்பிடுச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? அப்படியே கட் பண்ணி போன வாரம் போவோம். போன வாரம் என்னாச்சு அப்படின்னா, Divya எந்திரிச்சு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, சார் டாஸ்க் ஆரம்பிக்கும் போதே அவர் சொல்லிட்டாரு, சாரி சொல்லிட்டாரு அப்படின்னும் போது எங்களை அவர்கிட்ட வந்து அது வைலண்டாக தான் பிஹேவ் பண்ண போறாருன்னு தெரிஞ்சிருச்சு. நான் அவர்கிட்ட கேட்டேன், ஆமா நீ வந்து இப்போ வைலண்டாக தான் பிஹேவ் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஆமா இது டாஸ்க் தான், அப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்ப Sabari ஒரு ஷாக்கிங்காக அப்படி பார்ப்பாரு. ஆனா ஆக்சுவலா அங்க நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சாரி சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு Divya கேட்பாங்க, ஏ இப்போ எதுக்கு சாரி சொல்ற, இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னும் போது எனக்கு ஹேர்ட் ஆயிடுச்சு, நான் எவ்வளவு நேரம் தான் கேம் ஆடுறது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருப்பாரு. ஆனா Divya என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை அப்படியே மாத்தி விஜய் சேதுபதிட்ட சொன்னாங்க. ஒரே ஒரு வாரம் தான் ஆணுச்சு, அந்த கர்மா அப்படியே திரும்பிருச்சா. அதாவது சாண்ட்ராவும் தப்பு பண்ணாங்க, திவ்யாவும் தப்பு பண்ணாங்க. ஆனா ரோஸ்ட் என்னமோ திவ்யாவுக்கு தான் கிடைச்சிது. அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப சாண்ட்ராவை தான் நிறைய கேள்விகள் கேட்டாருன்னு. ஓப்பனிங்ல 2 கேள்வி 3 கேள்வி கேட்டுட்டு அப்படியே நேரா போற மாதிரி போய் லெஃப்ட்ல வண்டி எடுத்து Divya ஏந்திரிக்க சொல்லியிருப்பாரு. ஏந்திரிக்க சொல்லிட்டு, Divya உங்க மேலதான் தப்பு, நீங்க தான் அவங்கள வந்து ஜெயிலுக்கு போக விடாம பண்ணிட்டீங்க, அவங்க அப்பாவி, அவங்க உங்களால தான் அவங்க வந்து அப்பாவித்தனமா போய் மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லி என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சாண்ட்ரா மேல எந்த தப்பும் இல்லை, Divya கூட இருக்கிறவங்க தான் தப்பு, நீங்க தான் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. ஆக்சுவலா அவங்களும் திவ்யாவுக்கு ஈக்குவலா நிறைய விஷயங்கள் பண்ணாரு. ஒரே ஒரு கேள்வி அவரே கேட்டிருப்பாரு, என்னன்னா திவ்யாவுக்கு தலைவலி வந்தது, நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்கள்ட்ட பதிலே இருக்காது. தொடர்ந்து அவங்க மௌனத்தையே சாதிப்பாங்க. அடுத்தது அப்படியே திருப்பி இவங்க பக்கம் திருப்பி விட்டார். சரி, இது என்ன விஷயம் இதுல இருந்து சொல்ல வராங்க அப்படின்னா, இதே விஷயத்த போன வாரம் எடுத்து பார்ப்போம். போன வாரத்துல 2 ஜட்ஜி நின்னாங்க. 2 ஜட்ஜின்னா கனி ஒண்ணு, சாண்ட்ரா ஒருத்தர். அதுல ரோஸ்ட் செஞ்சது யாரு? கனிக்கு தான் செஞ்சாங்க. அப்ப சாண்ட்ரா என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே பண்ணலையானா நிறைய விஷயங்கள் பண்ணாங்க, அமைதியா நிக்கல, சிரிச்சுக்கிட்டு நின்னாங்க. அதே இடத்துல பார்வதி போய் உழுவும் போது கனி மேலதான் உழுவாங்க, கனி தான் தூக்கி விடுவாங்க. ஆனா இவங்க என்ன சொன்னாங்க, நான் தான் தூக்கி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்ப இவ்வளவு விஷயம் செஞ்சு கனியை தான் வந்து போட்டு ரோஸ்ட் பண்ணாரு. சாண்ட்ரா மேல தப்பு இருந்தும் ஒன்றும் பண்ணல. அடுத்து பாத்தீங்கன்னா Sabari கூட உட்காந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கழுத்திலே ஏறி மீச்சிருக்க வேண்டியது என்னடா, நீ மிதிக்காதனால உனக்கு நான் ஷேர் தர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. யாரு? பார்வதியை தள்ளி விட்டதுக்கு கண்ணுல குத்துனார்ல தெரியாம, அதுக்கு இவங்க சொன்னாங்க நீ கழுத்திலே இல்லை ஏறி மிதிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அதே இடத்துலதான் விக்கல்ஸ் விக்ரம மேன் ஹேண்டில் பண்ணியிருக்க வேண்டியதான்னு கேட்டாரு. அந்த இடத்துல அதெல்லாம் ஒரே மீட்டிங்ல தான் நடந்தது. இந்த மீட்டிங்ல என்ன ஆச்சுன்னா, அவரை விக்ரம தான் ரோஸ்ட் பண்ணாரு. இந்த பக்கம் கனியை ரோஸ்ட் பண்ணிட்டு விக்ரம கூட்டு மேன் ஹேண்டிலிங் பண்ணலான்னு சொன்னீங்களே அப்படின்றத மட்டும் கேட்டாரு. கழுத்துல ஏறி மிதிச்சிருக்கலாமேன்னு இவங்க சொன்னதை விட்டுட்டாங்க. இத இடையில கூட Divya வந்து சாண்ட்ரா வந்து பார்வதி கிட்ட சொல்லியிருப்பாங்க, அவன் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னான், பொது மன்னிப்பு கேட்க சொன்னான், அதாவது பானபத்திர ஓலாண்டின்னு சொன்னான் இல்லையா, அது கேட்க சொன்னான் அப்படின்னு சொன்னதுக்கு Divya சொன்னாங்க, உன்னை மேன் ஹேண்டில் பண்ண சொன்னானே அதுக்கு அவன் மன்னிப்பு கேட்க மாட்டானா அப்படிங்கிறத அவங்க வந்து நள்ளிரவு வீடியோல பேசியிருப்பாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்களுடைய தப்பை அங்க மறைச்சிட்டு விக்ரம் பக்கம் திருப்பி விட்டாங்க. இதுல இருந்து விஜய் சேதுபதியும் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நாங்க சாண்ட்ராவை ஒண்ணுமே பண்ண மாட்டோம், அவங்க தப்பு பண்ணாலும் கூட இருந்தவங்களை போட்டு பொழந்து எடுப்போம், அவங்கள விட்டுடுவோம் அப்படிங்கிறத மட்டும் அவர் சொல்லியிருந்தார். அடுத்தது இதே ஸ்கிரிப்ட் அதை வந்து அடுத்து சொல்றேன். இந்த குறும்படத்தை பத்தி சொல்லிட்டு சொல்லிடுறேன். குறும்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பிரஜனே ஒரு வார்த்தை சொன்னாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எனக்கு அந்த நாமினேஷனை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டால அதை தவிர எதுவுமே எங்களுக்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதாவது ஃபர்ஸ்ட் வீக் அந்த டாஸ்கில் ஜெயிச்சதுக்கப்புறம் இவர் நாமினேஷன்லேருந்து தப்பிக்கலாம்னு சொன்னாங்கல்ல, அதை மட்டும்தான் சொன்னார். ஆனால் இன்னொரு விஷயமும் இருக்குது, நாமினேஷன் இவங்க தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்த அவர் குறும்படமாக போடணும். ஏன்னா நாமினேஷன் எது வரைக்கும் வந்துருச்சுன்னா பெஸ்ட் ஒஸ்ட் வரைக்கும் அவங்க தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது கேமை ரொம்ப பாதிக்குது. இப்போ இந்த வாரம் ரெண்டு டீமும் தனித்தனியாக பிரிஞ்சுட்டாங்க. இந்த டீமும் ஒன்று சேர்ந்துருச்சு, அந்த டீம் அந்த பக்கம் தான் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்போ நாமினேஷன் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த வீக் ஃபுல்லாகவே நாமினேஷன் வந்து சாட்டர்டே சண்டே நைட்டே வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணாங்க. மண்டேவும் நாமினேஷன் நடக்கும்போது பண்ணாங்க. அது ஒரு குறும்படம் கண்டிப்பாக போடப்படும் நான் எதிர்பார்க்குறேன். அதே போல் கனி வந்து அந்த கஞ்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது ஒரு அந்த வெள்ளிக்கிழமை இதுலேயே போட்டிருப்பாங்க, வியாழக்கிழமையே போட்டிருப்பாங்க. 3 பேரும் வந்து சேர்ந்து குரூப்பாக பிளான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனால் கனியை அந்த பக்கம் அனுப்பி விட்டுட்டு Divya என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நம்ம நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கனியை மாட்டி விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ சாண்ட்ரா தானே பிரச்சனை, சாண்ட்ராவை அடிச்சதானே பிரச்சனை, இந்த வார்த்தையை சொன்னது Divya தானே, அதனால இந்த குறும்படத்தை கண்டிப்பா போட்டு ஆகணும் அப்படிங்கிறது தான். அடுத்தது இன்னொரு குறும்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிரஜன் வந்து விக்ரம் டீம்ல தான் இருந்தாரு, அதாவது அந்த டாஸ்க்ல. ஆனா நாங்க ரெண்டு பேருமே எதுவுமே பேசிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னார்ல. ஆனா அந்த டாஸ்க் முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சாண்ட்ரா கிட்டையும் பார்வதி கிட்டையும் வந்து அந்த டீம்ல வந்து உங்களுக்கு எதிராக தான் செயல்படுறாங்க, நாங்க வந்து காயின் கொடுக்க சொன்னா அவங்க கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அந்த டீமையே போட்டு விட்டாரு. அந்த குறும்படம் கண்டிப்பா போட்டே ஆகணும். அப்பதான் பிரஜனை பேசுனா அவர் வந்து திரும்ப திரும்ப பதில் பேசிக்கிட்டே இருக்காரு. இந்த மாதிரி குறும்படத்தை போட்டு விட்டாதான் அவரு அடங்குவாரு அப்படிங்கிறது தான். இன்னும் நிறைய குறும்படங்கள் இருக்கு, அதெல்லாம் சாண்ட்ராவுக்கு எதிராக இருக்கிற குறும்படங்கள். அதுதான் தெரிஞ்சு போச்சு சாண்ட்ராவை எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டு குறும்படங்கள் நம்ம கேட்டும் பிரயோஜனம் இல்லை. ஆனா இந்த 3 விஷயங்கள்ல பிரஜனும், ஏன்னா நேற்று பிரஜனை வந்து ரோஸ்ட் பண்ணிட்டாரு, பிரஜன் மேல கோவமா தான் இருக்காரு. அதனால பிரஜனுக்கு எதிராக ஒன்று போடலாம், Divya வும் அப்படி பண்ணாங்களே Divya வுக்கு எதிராகவும் போட்டு விடலாம். சரி, இதை இப்போ கட் பண்ணிடுவோம். இதே ஸ்கிரிப்ட் இதுக்கு முன்னாடி ஒரு சீசன்ல நடந்திருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதை பத்தி பேசலாம். இது எந்த சீசன்ல நடந்தது அப்படின்னா, ஒரு சீசன் அப்படியே நிறுத்தி ஸ்கிப் பண்ணிட்டு எட்டை ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே ஏழாவது சீசனுக்கு போவோம். ஏழாவது சீசன்ல நடந்த அதே ஸ்கிரிப்ட் தான் இங்கேயும் போயிட்டு இருக்கு. அதுல நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, மாயாவோட ஒரு கேங் இருக்கும். அதுல மாயாவை தவிர மற்ற எல்லாத்தையுமே கமல் சார் ரோஸ்ட் பண்ணிட்டு இருப்பாரு. அதாவது மாயாவை மட்டும்தான் அவர் பாராட்டிட்டு இருப்பாரு. மற்றபடி கூட இருந்தவங்க எல்லாரையும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களாம் கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருந்தாரு. பூர்ணிமாவா இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களையும் கேள்வி பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா மாயா மேல தப்பே இல்லை அப்படிங்கிறத மட்டுமே அவர் சொல்லிட்டு இருப்பாரு. கரெக்டா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த ஸ்கிரிப்டையும் அப்படியே ஒத்து பாருங்க. சாண்ட்ரா கூட நிறைய பேர் இருப்பாங்க. சாண்ட்ராவை விட்டுட்டுவாரு, பக்கத்துல இருக்க Divya வை அடிப்பாரு, பார்வதியை அடிப்பாரு, பிரஜனை கூட லைட்டா அடிச்சு விட்டாரு. ஆனா அதே ஸ்கிரிப்ட்ல அதுதான் நடக்கும். மாயா தான் சேர்ந்து எல்லாம் பிளான் போடுவாங்க, எல்லா தப்பையும் பண்ணுவாங்க, மாயா விட்டுருவாரு. பூர்ணிமாவா இருக்கட்டும், அவங்க கூட இருந்த எல்லாருமே போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பக்கம் ஒரு கேங் இருக்கும். அதாவது அர்ச்சனா, தினேஷ் இவங்கெல்லாம் இருந்தாங்கல்ல, அவங்க எது பண்ணாலும் தப்புன்னு சொல்லுவார். சின்னதா ஏதோ ஒரு அவங்க சரியே பண்ணாலும் தப்புன்னு சொல்லி அவங்கள போட்டு ரோஸ்ட் பண்ணுவார்ல. அதே போல இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கனியா இருக்கட்டும், நம்ம Sabari யா இருக்கட்டும், இவங்க எது பண்ணாலும் அதை தப்புன்னு சொல்லி அவங்களையும் ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு இப்ப விஜய் சேதுபதி. சரி, இதுல இருந்து நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாயாவுக்கு ஓட்டே இல்லைனாலும் அவங்கள ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்துட்டு ஃபைனல்ல நீங்க மூணாவது ஆளா வந்திருக்கீங்கன்னு கமல் சாரே பாராட்டு கொடுத்தாரு. ஞாபகம் இருக்குங்களா? ஃபர்ஸ்ட் வீக் போக வேண்டியவங்களை கூட்டு வச்சுட்டு நீங்க மூணாவது டாப் 3ல வந்திருக்கீங்க மாயான்னு கை தட்டினார் இல்லையா? அதே தான் இந்த சீசன்லையும் நடக்க போகுது. சாண்ட்ராவை ஃபைனல் வரைக்கும் கூப்பிட்டு வந்துட்டு நீங்க டாப் 3ல வந்திருக்கீங்கன்னு நம்மளை பார்த்து கைத்தட்ட போறாங்க அப்படிங்கிறது தான். இப்ப வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Divyaவா இருக்கட்டும், நேற்று ரோஸ்ட் வாங்கினாங்கல்ல, அதுல ஒன்று புரிஞ்சுக்கணும். இனிமே சாண்ட்ரா எது பண்ணாலும் அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நம்மள தான் ரோஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க வெளியில வந்தா அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் வியானா இருக்காங்கல்ல, அவங்களும் பிரிஞ்சு வந்தால் சூப்பராக இருக்கும். ஆனால் பார்வதி வரமாட்டாங்க, அவங்களால தனியாக கேம் ஆடவே முடியாது. ஒன்று திவாகர் வேணும், இல்லைன்னா கமருதீன் வேணும். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா வேற ஆப்ஷனே இல்லை, இவங்க கூட தான் சேர்ந்து ஆடும். அவங்களால தனியாக கேமே ஆட முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க கூட இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வாரம் வாரம் நம்ம திட்டு வாங்கினாலும் அதில் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான். சரி, இன்னும் நிறைய டாபிக் இருக்குது, அதை நான் ஒரு 3 மணி வீடியோவில் உங்களுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.